ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காவேரி கன்சீவ் விஷயத்தை சொன்னதும் சாரதாம்மா அப்படியே தலையில் கையை வச்சுக்கின்னு உட்கார போகிறாங்க. என் தலையில் மண்ணள்ளி போட்டி அடி, என் தலையில் பெரிய கல்லை தூக்கி போட்டி அடின்னு திட்டிட்டு காவேரி கூப்பிட்டாலும் குரல் கொடுக்காம அந்த பையனுக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு கேட்க போகிறாங்க. அவருக்கும் தெரியும்னு சொன்னதும் அந்த அம்மா, நான் அந்த பையன் அப்போ அதுக்காக தான் தேடி தேடி வந்தானா, இந்த இடத்துல வந்து குடி இருந்தானா, அவனை நான் ஒவ்வொரு டைமும் கேவலப்படுத்தி அனுப்பிட்டேனேன்னு சொல்லிட்டு தா பாட்டியும் அதிர்ச்சியாக அவனை எப்போல்லாம் சாரதாம்மா ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்களேடி, முன்னாடியே சொல்கிற தண்டி இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டேடின்னு ஆள் ஆளுக்குது சொன்னதும் கங்கா விடுமா, அவள் என்ன பண்ணுவா, அவள் சூழ்நிலை காரணமாக தானே மறைச்சான்னு. காவேரியும் உனக்காக தாம்மா மறைச்சேன், நீ அப்பள பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரணும், உன்னை போய் ஒரு ஸ்டாண்டர்டில் வைக்கணும், பசுபதி கிட்ட அசிங்கப்படக்கூடாதுன்னு தாம்மா இந்த விஷயத்த சொல்ல வர முதலாக நீ கோவப்படுறதுனால நான் மறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க போகிறேன். நீ என்னகிட்ட மன்னிப்பு கேட்கல, நீ அந்த பையன் கூடவே போடி, அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு அந்த பொம்பளைங்க கிட்ட நான் போய் பேச மாட்டேன், நீ போ நீ போன்னு சொல்லிட்டு வெளியே துரத்த போகிறா. வெளியே துரத்தி இப்படி தள்ளும் போது விஜய் வந்து காவேரின்னு பிடிக்க போகிறாரு. ஏன்னா விஜய்க்கு கோவத்தெல்லாம் மனசில் வச்சுக்க தெரியாது. இருடி வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வராரு. அந்த இடத்துல நம்ம விஜய் வந்தால் சூப்பராக இருக்கும். காவேரி அந்த இடத்துல கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறா. பாட்டி டைவர்ஸ் கேட்குறாங்க, இது போல் வந்தாங்கன்னு எல்லாத்தையும் தெரிஞ்ச விஜய் சரியான கோவத்தில் காவேரியை விட்டுட்டு வீட்டுக்கு போக போகிறாரு. வீட்டுக்கு போனதும் பாட்டின்னு கூப்பிட போகிறாரு. பாட்டிக்கு வர போகிறாங்க. காவேரி வீட்டில் போய் என்ன பண்ணீங்க, என்ன பேசுனீங்க, காவேரி இல்லாமல் என்னால் வாழ முடியுமா, அவள் தான் என் வாழ்க்கை, எப்படி நீங்கள் போய் டைவர்ஸ் கேட்கலான்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட கோவப்பட போகிறாரு. தாத்தாவும் க கோவப்பட போகிறாரு. நான் சொல்லியும் இது போல் நடந்துட்டா விஜய், என்னை மன்னிச்சிடுன்னு விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாரு. பாட்டி இல்லைடா அவள் திமிரா இருக்கிறா, அவ உனக்கு வேணாண்டா, நீ டைவர்ஸ் பேப்பரில் நீ கையெழுத்து போடுன்னு சொன்னதை நான் போட முடியாது, அவள் என் குழந்தைய சுமந்துக்கின்னு இருக்கிறா, அவள் மாசமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம விஜய் சொன்னதை பாட்டி ஆச்சரியமாக அதிர்ச்சியோடும் பார்க்க போது, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் எப்படி போயிட்டு இப்போ பேசுவேன்னு சொல்லிட்டு நானே மன்னிப்பு கேட்டு நானே கூட்டியாந்து விடுறேன்டா விஜய்ன்னு சொல்லிட்டு விஜய்கிட்டயே மன்னிப்பு கேட்கணும். இப்படி எபிசோடு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.